வணக்கம் நண்பர்களே, இன்று வரலாற்று சிறப்பு மிக்க தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்க்கின்ற ஒரு மிக சிறப்பான அறிவிப்பை தமிழக முதல்வர் MK ஸ்டாலின் அவர்கள் இன்று அறிவித்திருக்கின்றார். வாங்க நண்பர்களே, அந்த வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை உள்ளே சென்று பார்ப்போம். வாங்க நண்பர்களே, உள்ளே போகலாம்.
தமிழர்களுடைய தொன்மையை உலகத்துக்கு சொல்ற ஒரு மாபெரும் ஆய்வு பிரகடனத்தை இங்கே கூடியிருக்கிறவங்களும் நேரலையில இந்த விழாவை பார்க்கக்கூடியவங்களும் கவனமா கேளுங்க. தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு. இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகுக்கே மறுபடியும் சொல்றேன், தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு என்ற மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன். 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்துல அறிமுகமாயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலம் கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு 4000 ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கு. தென்னிந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டில் 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு அறிமுகமாயிருக்கும்னு உறுதியா சொல்லலாம். இது ஆய்வு முடிவுகளாகவே நான் அறிவிக்கிறேன். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தோட தலை சிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. பூனே நகர்ல இருக்க, அகமதாபாத் நகர்ல இருக்கக்கூடிய இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் ஆகிய தேசிய அளவில் புகழ்பெற்ற ஆய்வு நிறுவனங்களுக்கும் பன்னாட்டு அளவில் உயரிய நிறுவனமான அமெரிக்க நாட்டின் புளோரிடா மாநிலத்தில் இருக்க பீட்டா அலுவலகத்துக்கும் மாதிரிகள் பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. தேசிய நிறுவனங்கள்ல OSI பகுப்பாய்வுக்கும் பீட்டா ஆய்வகத்துல கதிரியக்க கால பகுப்பாய்வுக்கும் ஒரே தாழியிலிருந்து மாதிரிகளை அனுப்பி வச்சோம். இப்படியான மூன்று நிறுவனங்களிடமிருந்தும் ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவுகள் பெறப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்குது. இப்ப கிடைச்சிருக்க கதிரியக்க கால கணக்கீடுகள் மற்றும் OSL பகுப்பாய்வு கால கணக்கீடுகள் அடிப்படையில் 345லேயே தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகமாயிடுச்சுன்னு தெரிய வருது. அதற்கான ஆய்வு முடிவுகள் இதோ.
இந்த பகுப்பாய்வு முடிவுகள் வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவில் இருக்க தொல்லியல் அறிஞர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. அவங்க எல்லோரும் இரும்பின் தோற்றத்தையும் பண்டைய தொழில்நுட்பத்தை பற்றியும் ஆய்வு செஞ்சு வர்ற அறிஞர் பெருமக்கள். அந்த அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் இந்த அவையில கூடியிருக்காங்க. இவங்க எல்லோரும் ஒரு சேர தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையின் ஆய்வு முன்னெடுப்பின் காலம் குறித்த முடிவுகளுக்கு ஆதரவாகவும் கண்டுபிடிப்புகளையும் பாராட்டியிருக்காங்க. இது மாதிரி பகுப்பாய்வு முடிவுகள் ஆய்வாளர்களுக்கு புதிய உத்வேகத்தை அளிச்சிருக்கு. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக தகசால் பேராசிரியர் பத்மஸ்ரீ திலீப்குமார் சக்கரவர்த்தி அவர்களும் ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையில பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய முனைவர் ராகேஷ் திவாரி அவர்கள் உட்பட எல்லா அறிஞர் பெருமக்களும் பகுப்பாய்வு முடிவுகளை பாராட்டி தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. இவை எல்லாத்தையும் தொகுத்துதான் இரும்பின் தொன்மை என்ற நூல் வெளியிடப்பட்டிருக்கு. தேசிய அளவில் தொல்லியல் வல்லுநராக இருக்கக்கூடிய ஆய்வாளர்களிடம் பகுப்பாய்வு முடிவுகளை பற்றி கருத்து பெறப்பட்டு அந்த அறிஞருடைய கருத்துக்களும் இந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு. லோகவியல் பகுப்பாய்வு இரும்பு தாது இருக்கக்கூடிய தொல்லியல் தளங்கள்ல எதிர்காலத்தில் மேற்கொள்ள உள்ள அகழ்வாய்வுகளும் இந்த கண்டுபிடிப்புகளுக்கு மேலும் வலு சேர்க்கும் சான்றுகளை வழங்கி தெளிவு பெற வைக்கும். அப்படியான வலுவான சான்றுகளுக்காக நம்பிக்கையோடு நாம காத்திருப்போம். இருந்தாலும் அண்மை கால அகழ்வாய்வு முடிவுகள் வாயிலா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவுல இரும்பு தாதுல இருந்து இரும்ப பிரிச்சு எடுக்கிற தொழில்நுட்பம் தமிழ் நிலப்பரப்புல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற என்பதை நான் பெருமிதத்தோடு கூறுவோம். அதாவது 5300 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நிலப்பரப்புல இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை அறிவியல் அடிப்படையில நிறுவியிருக்கிறோம்னு மட்டற்ற மகிழ்ச்சியோடு உலகுக்கு நான் அறிவிக்கிறேன். இது தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் நிலத்துக்கும் பெருமை. உலக மானுட இனத்துக்கு தமிழினம் வழங்குகிற மாபெரும் கொடையின இதை நாம் கம்பீரமாக சொல்லலாம். தமிழ்தாயின் தலைமகனான பேரறிஞர் அண்ணாவின் பேர்ல அமைந்திருக்கக்கூடிய இந்த அறிவு சுரங்கத்துல நடைபெறும் இந்த விழாவை பேரறிஞர் அண்ணா அவர்களே, இதோ நமது உயர்வான தமிழ்நாட்டை பாருங்கள். அன்று கிண்டல் கேலி பேசியவர்கள் எல்லாம், நம்மை கற்பனவாதிகள் என்று குற்றம் சொன்னவர்கள் எல்லாம் வாயெடுத்து நிற்கிறார்கள் பாருங்கள். இந்தியாவோட வரலாறு இனி தமிழ் நிலத்திலிருந்து தான் எழுதப்படணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன்.
அதை மெய்ப்பிக்கிற ஆய்வுகளை தமிழ்நாடு தொல்லியல் துறை தொடர்ச்சியா செய்து வருது. இந்த ஆய்வுகள் பல்வேறு திருப்பு முனைகளையும் உருவாக்கி வருது. தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு 6ஆம் நூற்றாண்டே தொடங்கிடுச்சுன்னு கீழடி அகழாய்வு முடிவுகள் நிறுவி இருக்கு. பொருணை ஆற்றங்கரையில 3200 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண் பயிர்த்தொழில நெல் பயிரிடப்பட்டிருக்குன்னு சிவகல அகழாய்வு முடிவு வெளிப்படுத்தி இருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இரும்பின் அறிமுகம் 4600 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும்பாறை அகழ்வாய்வு மூலம் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு நான் உலகுக்கு ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறேன். இத்தகைய அகழ்வாய்வு முடிவுகள் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு மட்டும் இல்லாம இந்திய துணைக்கண்ட வரலாற்றுக்கே முக்கிய திருப்புமுனையாக திகழ்ந்து வருது. இது போன்ற ஆய்வுகளை தொல்லியல் துறை தொடர்ந்து செய்யணும்னு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களையும் துறையினுடைய ஆணையரையும் நான் கேட்டுக்கிறேன். தமிழ், தமிழ் நிலம், தமிழ்நாடு குறித்து நாம இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் இலக்கிய புனைவுகள் அல்ல, அரசியலுக்காக சொன்னவை அல்ல, எல்லாம் வரலாற்று ஆதாரங்கள்.